திருவிளையாடல் படம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க சிவாஜியும் நாகேஷும் பேசுவாங்கல்ல பிரிக்க முடியாதது அந்த சீனை நம்ம ரசிப்போம்ல ஒரு சின்ன சம்பவம் சொல்றீங்க அந்த படம் எடுக்கிறதுக்கு போய் தான் ஹீரோனு ஹீரோ நாகேஷ் போற நாகேஷ் நீங்க தான் இந்த ரோலை நீங்க நடிக்கிறீங்க உடனே நாகேஷ் சொல்றாரு ஐயோ சிவாஜி நடிக்க அந்த சீன் அதெல்லாம் கிடையாது நீங்க தான் நடிக்கிறீங்கன்னு பண்ணிட்டார் யாரா நாகேஷ் நாகேஷ் பயந்து சிவாஜியோட நின்னா நம்ம எடுபடுவோம் பயத்துல ஒரு கவலை அர மனசோட ஒத்துக்கிட்டார் பர்டிகுலர் சீன் ஷூட்டிங் நடக்குது எந்த சீன் சிவாஜும் நாகேஷ் பேசுவாங்கல்ல பிரிக்க முடியாது எதுவோ சேர்ந்தே இருப்பது அந்த சீன் ஷூட்டிங் நடக்குது அந்த சீன் முடிஞ்சவொடனே டேரக்டர் போய் சிவாஜி கிட்ட கை கொடுங்க சார் சூப்பராக நடிச்சுங்க சிவாஜி அண்ணன் கை கொடுங்க இந்த காட்சி பிரமாதமாக வந்திருக்கணும் என்னொன்னு டேரக்டர் கை கொடுத்தோன்னே எல்லாரும் போய் கை கொடுத்தான் லைட் மேன் கேமரா மேன் மேக்கப் மேன் எல்லாம் போய் கை கொடுக்கணும் யார்ட்ட சிவாஜி அண்ணன் சூப்பர் சூப்பர் நல்லா நடிச்சுங்க நாகேஷ் ஒரு ஓரமாக போய் நின்ட்டார் இதுக்கு தான் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னேன் சிவாஜி நம்மளை தூக்கி சாப்பிட்டாருன்ட்டு இப்படி உரமா உட்காந்து போது சிவாஜியில் எல்லாரையும் தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்கட்டு நேராக வந்து நாகேஷ் நாகேஷ் கை கொடு சூப்பராக நடிச்சிருக்க உன்ன நாகேஷ் என்னென்ன எல்லாரும் உன்னை பாராட்டுற நீ வந்து என்ன பாராட்டுறியா இல்லை நாகேஷ் இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை பார்த்தாலும் இந்த சீனில் என்ன ரசிக்க மாட்டாங்க ஒன்னை தான் ரசிப்பாங்க சிவாஜி சொன்ன ஸ்டேட்மெண்ட் உண்மைன்னு உங்க கை தட்டு சொல்லு இப்படி சொன்ன உடனே எல்லா கூட்டமும் நாகேஷ்டம் வந்துட்டான் நம்மளால்தான் எங்க கூட்டம் சேர்த்து அங்கே ஓடி எல்லாம் நாகேஷ் வந்து அண்ணா அண்ணன் கை கொடுங்க சிவாஜி உங்களை பாராட்டிட்டாரு எப்படி நடிச்சுங்க இந்த சீன்ல எப்படி நடிச்சுங்க நாகேஷ் கூலா ஒரு பல் சொன்னாராம் டைரக்டர் வந்து இந்த படத்தில் நான் வந்து தானா புலம்புற கேரக்டர்னு எனக்கு சொன்னார் அதனால நான் என்ன பண்ணேன் டெய்லி மயிலாப்பூர் குளத்தில் வாக்கிங் போவேன் அங்கே ஒரு பைத்தியக்காரன் அவனாக பேசி நிற்பான் டெய்லி அவனை பார்த்து அவன் என்ன பண்ணுறானோ அதை தான் இங்கே பண்ணேன்னாரு என்ன பொருள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் இருந்தால் பைத்தியக்காரன் இடத்திலிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம் கற்றுக்கொள்ளக்கூடாது முடிவெடுத்தால் நம்ம பக்கத்து வீட்டில் திருவள்ளுவருந்தால்